கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்தான் அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம் தினப்பலங்களாகட்டும் வாரப்பலன்கள்ட்டும் மாத பலன்கள்ட்டும் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால் நிறைய பேர் வந்து இதை எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க நேரடியாக வரவங்களுமே வந்து தயவு செய்து பலன் போடலாம் ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான படங்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேள்விறக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டேரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் எங்கேன்றது அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்க பேசலாம் இன்றைய நாள் மார்ச் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கடம் ரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள் பூர நட்சத்திரம் சிம்ம ராசி சதுர்த்தி திதி சதுர்தசி திதி வளர்பறை மகர ராசியில் இது மக்கர லக்னம் அதுலயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திருவோண நட்சத்திரக்காரக்கு அந்த கிராம சந்திரா இருக்கும் சில இதோ காலையிலே கொஞ்சோண்டு தைலம் இருந்தா யாருக்காரு வாங்கி தானமா கொடுத்துட்டு போனீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா தைலம்ங்கிறது எண்ணெய் அந்த எண்ணெயை நம்ம தேர்ச்சிக்கிட்டாவே போதும் இல்லை குளியல் சில பேர் பண்ணா கூட நல்லா இருக்கும் பெரிய பாதிப்புகள் கொடுக்காது பூர நட்சத்திரம்கிறது சுக்கரனை நட்சத்திரம் அந்த சுக்ரன் இந்த காலகட்டத்துல மீனத்துல ஜென்ம உட்கார்ந்து சேர்த்து லட்சுமி நாராயண யோகம் ராகு நாட்கள்ல என்ன பண்ணுவான் பெருமாள் வழிபாடு பண்றது எந்த பெருமாள் அனந்த சயனன் எப்பவுமே சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் அனந்த பந்தநாபன் அபாரமான ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு இருப்பான்னு இன்றைய நாள் யாருக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கணும்னா மெயினா பெண்களுக்கு தான் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயம் நடக்கும் அதுவும் வந்து சிம்ம ராசில பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் மற்றபடி மேஷத்துக்கும் தனசுக்கும் நல்லா இருக்கு நல்ல உத்தியோகத்துல சண்டை போட்டாலும் காரியத்துல கண்ணா இருந்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தமையா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அதுல கடகராசி விருச்சிக ராசி மீன ராசிக்கு சூப்பரா இருக்கு யாருக்கு இன்றைய நாள் கொடுத்ததை திருப்பி வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு அப்படின்னு சொல்லனா துலாம் ராசி மிதுன ராசி அதே மாதிரி கும்ப ராசி அல்லது லக்னங்களுக்கு சூப்பரா இருக்கும் ஒரு விஷயத்தை நீங்க பிளான் பண்ணீங்க அது ஜெயிச்சே ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லமைகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ரிஷபம் மகரம் ரிஷபம் கன்னி இந்த ரெண்டுத்துக்கும் நல்லா இருக்கு மகரம் தொஞ்ச கவனமா இருக்கு மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கூடும் கண்டிப்பாக இயற்கையாக சந்தோஷம் இருக்கும் ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யம் இருக்கும் போராட்ட அந்த குணத்தை வந்து தவிர்ப்பது நல்லது பெண் குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் மட்டும் பார்த்து மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது சூப்பராக இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி என்ன வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியா இருந்தது மஞ்சள் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு கத்து கொடுக்கக்கூடிய நிலைமை ஒரு விஷயத்தை சொல்லியாகனோங்க இருக்கக்கூடிய நிலைமைகள் அது எல்லாமே இந்த நாள் கண்டிப்பா இருக்கும் ஆனா ஏதோ ஒரு நாள் வந்து நம்மளுடைய ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும் அதாவது ரெகுலரா இருக்கக்கூடிய பிபி சுகர் இந்த டைமுக்கு டைம் போடக்கூடிய டேப்லெட் இதெல்லாம் கரெக்டா போட்டிங்கன்னா போறோம் எந்த பாதிப்பும் கிடையாது பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல கடை போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் சரி மெயினா பூ கடை போடுறவங்க உணவு கடை போடுறவங்க அதே மாதிரி சிற்பங்கள் கிஃப்ட் ஷாப் இதெல்லாம் யார் பண்றாங்களோ அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி அந்த மஞ்சொள்ள மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி இருக்கக்கூடிய நாள் ஏன்னா மூணாம் இடத்துல சந்திரன் உட்காந்து இருந்தாலும் சூரியனுடைய பார்வையும் நாள் ரெண்டு நாள் மன உறுதி இருக்கும் அதுவும் எல்லா சிஸ்டம் சாஃப்ட்வேர் டிராவல் அதே மாதிரி இந்த வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இருக்கீங்களோ எல்லாம் இந்த நாள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மன திருப்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி அம்மன் வழிவாள் ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்கள் வருத்தங்கள் எது இருந்தாலும் அந்த வருத்தங்கள் எதுவாக இருந்தாலும் பேசி தீத்துக்கணும் இருக்கறனால என்ன நாள் வந்து மெயினா ஓப்பனா பேசுறதுனால நிறைய பிரச்சனைகள் சொல்லுவோம் மனச்சு வச்சு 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 என்ன பண்ண போறீங்க இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய இப்பதான் மனநாள் நிறைய பேருக்கு ஸ்வீட் வாங்கி சாப்பிடணும் எண்ணம் உரம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அதாவது ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது மட்டும் சாப்பிடுங்க சனி பாருக்கனால பழைய சாப்பிட்ற மாதிரி வந்துடும் அது வந்து தற்செயலா நடந்தாலும் சரி சம்டைம்ஸ் சுச்சுவேஷன் அப்படி பண்ணும் அதை மட்டும் பாத்துக்கணும் மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது நல்லா இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் சிம்ஹ ராசி அல்லது சிம்ஹ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடி தெய்வமே நமக்கு எப்ப நடக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா தாறு மாறா நடக்குமோன்னு நினைச்சுப்போம் ஆனா அது பாசிட்டிவா நடக்கும் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும் இன்றைய நாள் முடிஞ்சிடும் நடப்போம் ஆனா இழுத்து நடக்கும் ஆனா நடந்து முடிஞ்சிடும் இந்த அதிகமா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு மல்லிகை பூ வாங்கி அம்பாளுக்கு போட்டு வழிபாடு பண்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான வெள்ளை கண்ணி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரோதமான எண்ணங்கள் எது இருந்தாலும் அதை நிவர்த்தியாகவும் நிறைய பேருக்கு இந்த நாள் நல்லா தூங்குவீங்க நிறைய பேர் இடம் மாத்திங்க சில பேருக்கு பிரயாணங்கள் இருக்கும் சில பேருக்கு வேலை மாறும் சில பேருக்கு அலைச்சல் இருந்தாலும் அதுக்கான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அன்றைய நாள் சாயந்தரம் நடக்கும் அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான் அஞ்சனிடம் துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏகப்பட்ட லாபம் வரும் யாரெல்லாம் கோல்டு டைமண்ட் விலையுர்ந்த பொருட்கள் வைக்கிறீங்களோ எக்ஸாம்பிள் யாரெல்லாம் இந்த அழகு சாதன பொருட்கள் பண்றீங்களோ மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கீங்களோ ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு பண்றீங்களோ அத்துணை நல்ல லாபங்களை கொடுக்கும் அது பிரிச்சுக்கிறதுலதான் பிரச்சனை வரும் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளுக்கு கவனம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்கம் விருச்சிக சிக ராசி விருட்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்திலையுமே இந்த நாள் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு மனோதைரியம் இருக்கும் தன்னம்பிக்கை நல்லா இருக்கும் ஒரு விஷயத்துல யாருனாலையும் செய்ய முடியாத காரியத்தை நீங்க முடிப்பீங்க மெயினா கவர்மெண்ட் சமாச்சாரம் அரசியல் சமாச்சாரம் பெரியவங்க சமாச்சாரம்லாம் ரொம்ப ஈஸியா ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா ஒரு விஷயம் ஈஸியா முடியும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான பிரயாணங்கள் எல்லாமே சூப்பராக நடக்கும் ஆனா அவசர அவசரமா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா போய் ஒரு விஷயத்தை பண்ற மாதிரி வரும் ஆனா அதுவுமே நல்லதா இருக்கும் பெரிய பாதிப்பு இது சரி இல்லை அது சரி இல்லைன்னு சொல்ற மாதிரி எதுவுமே நடக்காது எல்லாமே நல்லபடியா நீங்க எப்படி பிளான் பண்றீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் மெயினாக சொந்த பந்தங்கள் உறவுகள் மூலியமா நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான பிங்க மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு பாதிப்பு எல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் ரெண்டு நாள் சரியா போகும் ஆனா பெண்கள் கண்டிப்பா ஹெல்த் பார்த்துக்கணும் மரபர்களோட செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும் சில பேருக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாத ப்ரெஷர் மற்றவர்களுடைய சுமையும் சேர்ந்து நம்ம சுமக்க வேண்டிய நிலைமை இதெல்லாம் இருக்கக்கூடிய நாளா இருக்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பர்ஃபெக்டான நாள் இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியா முடியும் நிறைய பேர் வந்து ஒரு வீடு கட்டணும் இல்ல நிலம் வாங்கணும் ஒரு வண்டி வாங்கணும் ஒரு பொண்ணு கிட்ட காதல் சொல்லணும் இல்லை ஒரு பையனை ஓகே பண்ணணும் இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் சரி கொஞ்சம் பிரச்சனையாயிதான் முடியும் ஆனா அது முடிஞ்சிடும் ஒரு பாசிட்டிவான விஷயம் நடந்துட்டு இருந்தாலும் அதுல ஒரு சின்ன இக்கு இருந்து நடக்கும் அப்படிங்கிறது பொருது அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபார்கள் ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மீன ராசி இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்கள் உணவு துறைகள்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும் புட்டு துறைகள்ல மட்டும் கிடையாது யாரெல்லாம் இந்த பினான்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள் நடிகர்களா இருக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி நடிகைகளா இருக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி அற்புதமா இருக்கு இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எதை எடுத்தாலும் சரி அற்புதமான வெற்றி இருக்கு எந்த விஷயத்தையுமே கிளாரிட்டியோட நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அதே மாதிரி மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பெரிய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள் இந்த மாதிரி நாட்கள்ல எதுவா இருந்தாலும் சரி கண்டிப்பா மனோ திடத்தோட சங்கல்பமும் சூப்பரா இருக்கக்கூடிய நாடா இருக்க வழிபாடு செய்ய வேண்டிய காஞ்சி மகாபரிதர் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாமி மஞ்சள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுக்கினோ பகவந்த சமஸ்தன் மங்களான் தாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க